பரிசுத்தமாய் வாழ விரும்புகிற ஒரு விருப்பமும், என்னை இன்னும் பரிசுத்தமாக்குங்க ஆண்டவரே என்கிற ஜெபமும், என்னிடத்துல என்ன குறை இருக்கு ஆண்டவரே அதை எனக்கு உணர்த்துங்கப்பா என்கிற ஒரு ஏக்கமும் உண்மையான ஜெபம்தான் நம்மை பரிசுத்த வாழ்க்கையை கொண்டு செல்லும். அல்லேலூயா. கர்த்தர் வார்த்தை கீழ்ப்படியும் பொழுது தலை குனிஞ்ச இடத்துல எப்படி தலை நிமிர கர்த்தர் பண்ணுவாரோ அதே போல ஒரு ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளை தன் வாழ்க்கையில கர்த்தர் பிரியமில்லாத காரியத்துக்கு இடம் கொடுக்கும் பொழுது தலை நிமிர்ந்த இடத்துல தலை குனியவும் கர்த்தர் செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. எருசலேம் கற்றுக் கொடுக்கிற பாடம் அது. ஒரு காலத்துல மகிமையாயிருந்த எருசலேம் அலங்கோலமாய் மாறினது. காம்பவுண்ட் வால் இடிக்கப்பட்டது, ஆலயம் தகர்க்கப்பட்டது, சொந்த இடத்துல நிந்தை, அவமானம், பரியாசம், கேலி, தலைகுனிந்தார்கள். காரணம் பாவம், காரணம் பாவம். ஆகவேதான் சொல்லுகிறேன், தயவு செய்து கர்த்தர் பிரியமில்லாத எந்த காரியத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. உங்க எதிர்கால வாழ்க்கையை பாழாக்கிடும். இன்றைக்கு நீ செய்கிற பாவம், இன்றைக்கு நீ விதைக்கிற சில விதைகள், இன்றைக்கு நீ விதைக்கிற சில களைகள் ஒரு காலம் உன் வாழ்க்கையின் எதிர்கால மகிமையை பாழாக்கிவிடும். உங்களை நிதானித்து பார்த்து சுத்திகரிக்க ஒப்பு கொடுங்க. சின்ன தப்பு தானே, சின்ன தவறு தானே, சின்ன காரியம் தானே, நல்லா புரிந்து கொள்ளுங்க. ரட்சிக்கப்பட நீங்கள் நானும் ஒரு சின்ன காரியத்துல பிசாசுக்கு இடம் கொடுத்தா போதுங்க, அவனுக்கு அது போதும். மொத்தத்தையும் பாழாக்கி விட அவன் ரெடியா இருக்கிறான். ஒரு கதை கேள்விப்பட்டிருப்பீங்க. வனாந்தரத்துல ஒருத்தன் ஒட்டகத்தை ஓட்டிட்டு பிரயாணம் பண்ணி போனான். பொழுது சாயுது, ஓய்வு எடுக்கிறதுக்கு அவன் டென்ட் போட்டான். டென்ட் போட்டு ஒட்டகத்தை வெளியே கட்டிட்டு இவன் டென்ட்டுக்குள்ள படுத்திருந்தான். ராத்திரி இவனுக்கு ஒரு யோசனை வருது, ஐயோ பாவம் நம்ம ஒட்டகம், நம்மளாம் நாள் முழுக்க சுமந்து வந்துச்சு, நம்ம இன்னைக்கு டென்ட் கொட்டாயில் அழகா தூங்குறோம், பாவம் அது வெளியே இருக்குதே, பனி இறங்கும், அது கொஞ்சம் சூடாகிறதுக்கு தலையை மட்டும் உள்ளே விட்டுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணா, கூடாரத்தை லைட்டாக அப்படி ஒதுக்கி அந்த ஒட்டகம் தலையை மட்டும் உள்ளே விட்டுக்க சொல்லிட்டு உடம்பெல்லாம் வெளியே விட வச்சுட்டு இவன் படுத்துக்கிட்டான். காலையில முழிச்சு பார்த்தா இவன் கொட்டாய்க்கு வெளியே இருக்கிறான், ஒட்டகம் கொட்டாய்க்கு உள்ள படுத்து கிடக்குது. லேலூயா. கொஞ்சம் தலைக்கு இடம் கொடுத்தான், இவனை தள்ளி தள்ளி அது வெளியே தள்ளிட்டு அது உள்ள வந்துருச்சு. பாவமும் அப்படிதான், சின்ன வார்த்தை தானே, சின்ன பொய் தானே, சின்ன தப்பு தானே, மொத்தத்தையும் அழிச்சிருங்க. ஆக நிதானித்து இன்றைக்கு நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள போகிறோம். அல்லேலூயா. இப்ப நெகேமியா இந்த எருசலேம் அலங்கோலத்தை கேட்கணும். கேட்ட உடனே நீங்க நெகேமியா ஒண்ணு நான்கை வாசிங்க.
இந்த வார்த்தைகளை கேட்டபோது
இந்த வார்த்தைகளை கேட்டபோது நான் உட்கார்ந்து அழுது சில நாளாய் துக்கித்து உபவாசித்து மன்றாடி.
நான் உட்கார்ந்து அழுது சில நாளாய் துக்கித்து உபவாசித்து மன்றாடி பரலோகத்தின் தேவனை நோக்கி.
போதும், இப்ப நல்லா கவனிங்க. இந்த செய்தி கேட்ட நெகேமியா அழுதான்.
நாம சில நேரங்களில் பிரச்சனை வந்து அழுவோம். எதனால அழுவோம் தெரியுங்களா? தலை குனிஞ்சிட்டமேன்னு அழுவோம், ஐயோ பிரச்சனை வந்துருச்சேன்னு அழுவோம், ஐயோ காசு பணம் போயிருச்சேன்னு அழுவோம், ஐயோ எல்லாம் நஷ்டமாயிருச்சேன்னு அழுவோம். நெகேமியா அப்படி அழல. நெகேமியோட அழுக ஐயோ அலங்கு இடிக்கப்பட்டுருச்சே, ஐயோ ஜனங்கள் அவமானம் இல்லை. அவன் அழுக, வேதம் சொல்வது, அவன் சில நாளாய் துக்கித்து உபவாசித்து கர்த்தரை நோக்கி ஜெபித்தானா. நெகேமியின் அழுக வந்து ஐயோ நஷ்டமாயிருச்சேன்னு இல்லை, ஐயோ என் பாவத்தினால் நாங்கள் நஷ்டப்பட்டு போனோமே. அல்லேலூயா. நான் எத்தனை பேர் புரிஞ்சது? நெகேமியா பிரச்சனைக்காக நம்ம செய்யற தப்பு என்ன தெரியுங்களா? ஆயிரம் தப்பு பண்ணிடுவோம். அந்த தப்புக்கு மனம் திரும்ப சில சிக்ஷை கர்த்தர் கொடுப்பாரு. தவறை குறித்து கவலைப்பட மாட்டோம். ஐயோ நஷ்டமாயிருச்சு, ஐயோ பிரச்சனை வந்துருச்சு, ஐயோ போராட்டம் வந்துருச்சு, எப்போ இந்த பிரச்சனை மாறும், எப்போ இந்த போராட்டம் மாறும், எப்போ என் சூழ்நிலை மாறும், இதுக்கு தான் கவலைப்படுறோமே ஒழிய தேவ சமூகம் நம்மை நிதானிக்க நாம் விரும்புவது இல்லை. இன்னைக்கு நெகேமியாவுடைய வாழ்க்கை நமக்கு ஒரு பாடம். அல்லேலூயா, அல்லேலூயா. நெகேமியா பிரச்சனைக்காக அழல, சில நாளாய் துக்கித்து உபவாசித்து. நீங்க ஐந்தாம் வசனம் பதினோரு வசனம் வாசித்தீங்கன்னா ஒரு அருமையான பாவ அறிக்கை ஜெபத்தை ஏறெடுப்பார். இரவும் பகலும் ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறார். என்ன ஜெபமா? பாவ அறிக்கை ஜெபம். ஐயோ இவ்வளவு நஷ்டமாயிருச்சே, இவ்வளவு போயிருச்சே, இவ்வளவு பிரச்சனை வந்துருச்சே, என்னை இவ்வளவு கேவலமா பேசிட்டாங்க. நம்ம ஜெபம்லாம் அப்படிதான். நம்ம சில தவறுக்கு இடம் கொடுத்திருப்போம், அதை நிமித்தம் சில விளைவுகளை சந்திச்சிருப்போம். சில பொய்யினாலேயோ, சில இச்சையினாலேயோ, சில அருவருப்புகளினாலேயோ, சில சில போராட்டம், பாடுகள், நஷ்டம் வாழ்க்கையில வரும் பொழுது என்னை இப்படி பேசிட்டாங்களே, இப்படி செஞ்சிட்டாங்களே, இப்படி பிரச்சனை வந்துருச்சு, இதைத்தான் சொல்லி அழுகிறோமே ஒழிய நெகேமியாவை போல பாவ அறிக்கை ஜெபம் இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. எப்பொழுதுமே தேவ பிள்ளைகளுடைய இருதயம் வித்தியாசமானதா இருக்கணும். நம்ம வாழ்க்கையில ஒரு நெருக்கம் வரும் பொழுது ஆண்டவர் சமூகத்தில் போய் அமர்ந்து, ஏன் இது எனக்கு அனுமதித்தீர், என்ன பேச விரும்புகிறீர்? ஒன்று நம்முடைய தவறுகளா இருக்கலாம், அதை உணர்த்த கர்த்தர் விரும்புவார். அல்லது நம்மை உருவாக்குவதற்கு தேவன் சகிக்கும்படி விட்டுக் கொடுப்பார். அப்பொழுது விசுவாசத்தை நின்று சகிக்கணும். சில நேரங்களில் கர்த்தர் அமைதலா இருப்பார். நீ பொறுமையாயிரு, அவ்வளவுதான் அப்படின்னா பொறுமையா இருந்துக்கணும். ஏன் எதுக்குன்னு கர்த்தர் சொல்லலையா? கர்த்தர் ஏதோ இந்த பாதையை கடக்க வைக்கிறார், அவ்வளவுதான். அப்ப எப்பொழுதுமே தேவ பிள்ளைகள் ஒரு நெருக்கம் வரும் பொழுது போய் ஆண்டவர் சமூகத்தில் உட்காந்துடணும். இதுல என்ன எனக்கு பேச விரும்புகிறீர்? அப்போ நம்ம தவறுகளினால் நம்ம வாழ்க்கையில நாம் சீரழிவை சந்திச்சிருக்கிறோம்னா கர்த்தர் பேச ஆரம்பிப்பார். இப்ப நெகேமியா ஆண்டவர் சமூகத்தில் உட்கார்றாரு. தன் தவறுகள் நெகேமியாக்கு தெரியாம இல்லை, இவருக்கு தெரியும். ஏன் நாங்க அடிமையானோ? எங்கள் பாவம். ஆக ஜனங்கள் நிந்தித்த நிந்தைக்காக அழுகல, பாவங்களை அறிக்கை செய்து நெகேமியா ஒரு அருமையான ஜெபத்தை எடுத்தான். ஜெபத்தின் விளைவு தான் அலங்கோலமாய் மாறிப்போன எருசலேம் திரும்ப அலங்கமெல்லாம் கட்டப்பட்டு வெறும் ஐம்பத்தி ரெண்டு நாள்.
அநேக சத்துருக்கள் வந்தார்கள், அநேகர் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். எல்லாத்தையும் முறியடிச்சிட்டு கர்த்தர் திரும்ப எருசலேமை அழகாய் மகிமையாய் மாற்றினார். அல்லேலூயா. நம்ம வாழ்க்கை எப்ப மனம் திரும்புதலுக்கும் சுத்திகரிப்புக்கும் ஒப்பு கொடுக்கப்படுகிறதோ அப்பொழுது தேவன் மீண்டும் நம்ம ஸ்தானத்தில் நிறுத்துவதற்கு கர்த்தர் உண்மையுள்ளவர். அதே சமயம் நாம் மனம் திரும்பாத வரை அலங்கோலம் மாறாது. நாம் சுத்திகரிக்கப்பட ஒப்பு கொடுக்கப்படாத வரை நம்ம சூழ்நிலைகள் மாறாது. போராட்டம் இருந்துகிட்டே இருக்கும். நிம்மதி இழந்துருவோம், சமாதானத்தை இழந்துருவோம். போராடிக்கிட்டே தான் இருக்கணும், சமாதானம் வராது. எங்கேயோ நான் கோட்டை விட்டுருக்கிறேன். உட்கார்ந்த ஆண்டு சமூகத்தில் அதை உணர்ந்து நாம் சுத்திகரிக்கப்பட்டால் அலங்கோலமான நம்ம வாழ்க்கையை திரும்ப கர்த்தர் மகிமையாய் மாற்றுவார். அல்லேலூயா. ஒருவேளை இன்றைக்கு சில காரியங்கள் நிமித்தமாய் என் ஆதியிலிருந்த ஆவிக்குரிய அனுபவங்களை இழந்துட்டேன். எனக்கு கர்த்தர் எத்தனையோ ஆசீர்வாதங்களை கொடுத்தார், இன்னைக்கு அதெல்லாம் இழந்துட்டேன். எத்தனையோ கிருபைகளை கொடுத்தார், இன்னைக்கு அதெல்லாம் இழந்திருக்கிறேன். ஒருவேளை அப்படி சொல்லி வந்திருப்பீர்களானால் உங்களை நிதானித்து உங்களை சீர்படுத்த ஒப்புக் கொடுங்க. இழந்து போன ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் உலக ஆசீர்வாதங்களையும் திரும்ப தேவன் தருவார். அல்லேலூயா. சரி.